ஆண்டவருடைய பிரசனம் என்ன செய்யுது, அந்த பிரசனத்துக்குள்ள ஏன் நம்ம வரணும், அந்த பிரசனத்தை ஏன் நம்ம சுமக்கணும் அப்படின்றத இன்னைக்கு ஏழாவது பாயிண்ட் நம்ம தியானிக்க போறோம். இது இன்னும் போக போகுது, எட்டு வாரம் போக போகுது, பதினஞ்சு பாயிண்ட் இதுலயும் இருக்கு. கவலையே கிடையாது. ஆண்டவர் நம்மளை தியானிக்க வைக்கிற வரைக்கும் நம்ம வந்து இன்னும் அவரை ருசி பார்க்க தான் போறோமே தவிர வேற புது செய்தி கொடுங்க அப்படின்லாம் கேட்காதீங்க. தேவன் கொடுத்துருக்கிறது இதுதான் நமக்கு. அந்த பிரசனத்துல இருக்கிற நிறைவுகளுக்குள்ள நம்ம வரணும். அதுதான் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிறது. ஓகே, ஸோ இன்னைக்கு ஏழாவதாக தேவனுடைய பிரசனத்திலே என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மற்றதுல எல்லாத்துலேயும் நிறைவு ஒரு காரியம் பாசிட்டிவாக பார்த்தோம். இது ஒரு நெகட்டிவ் காரியம், ஆனால் இதுல ஒரு பெரிய பாசிட்டிவ் இருக்கு. வாசிங்க, ஏசாயா பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
எகிப்தின் பாரம்.
ம்
இதோ கர்த்தர் வேகமான மேகத்தின் மேல் ஏறி எகிப்துக்கு வருவார்.
ம் ம்
அப்பொழுது எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும்.
ம் ம்
எகிப்தின் இருதயம் தனக்குள்ளே கரைந்து போகும்.
ஓகே, இப்போ இங்க என்ன சொல்லுது அப்படின்னா, கர்த்தர் வேகமான மேகத்தின் மேலி மேல் ஏறி எகிப்துக்கு வருவார். அப்படின்னா என்ன வருது? அவருடைய பிரசனம் வருது. வந்த உடனே என்ன நடக்குதாம்? அங்க போட்டிருக்கு, எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும். குலுங்கி சும்மா அப்படியே நிக்காது. It will be removed அப்படின்றதான் அங்க சொல்ல, the, the idols of Egypt will be moved at his presence. அது தன் இடத்தை விட்டு அசைந்து போயிடும். ஹல்லேலூயா. தேவனுடைய பிரசன்னம் வரும் பொழுது விக்கிரகங்கள் அசைந்து போகும். சரி, இதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். அந்த விக்கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அந்த விக்கிரகம்னு சொல்ற இடத்துல அதற்கு இன்னொரு மொழிபெயர்ப்பு vanity or good for nothing. அப்படின்னா என்ன அர்த்தம்? Tamil ல வந்து மாயை அல்லது ஒன்றுக்கும் பிரயோஜனம் அல்லாதது என்பது அதற்குரிய இன்னொரு மொழிபெயர்ப்பு. அதே வார்த்தை விக்கிரகம் என்றும் சொல்லலாம், மாயை என்றும் சொல்லலாம், ஒன்றுக்கும் பிரயோஜனமற்றது என்றும் சொல்லலாம். சரியா? தேவனுடைய பிரசன்னம் வரும்போது இந்த மாயைகள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு அகற்றப்படுமாம். ஏன் நம்ம வாழ்க்கையை விட்டு அகற்றப்படணும்? அதை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். கடைசியா நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்னொரு பாயிண்ட்டையும் நான் சொல்லி அனுப்புறேன். இது நமக்குள்ள வந்துட்டா அது வெளியில என்ன கிரியை செய்யும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட், அந்த தேவனுடைய பிரசனம் இந்த வசனத்துல நீங்க பார்க்கும் பொழுது அதாவது ஆண்டவர் வந்து அவருக்கு எகிப்தின் விக்கிரகத்துக்கு விரோதமா தான் அவர் வராரு. கரெக்டா? God wants to come against the idols of Egypt. எகிப்தினுடைய விக்கிரகத்துக்கு விரோதமா வரணும்னு நினைக்கிறார். என்ன செய்யலாம்? இப்ப அவர் சொல்றது, அந்த வசனத்துல சொல்றது, வார்ப்பிக்கப்பட்ட கரங்களாலே செய்யப்பட்ட விக்கிரகங்களை தான் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காரா இல்லையா? கரெக்ட் தானே சொல்றாரு, ரைட்? இப்ப அதை ரிமூவ் பண்றதுக்கு யார் அனுப்பணும்? எவனாச்சும் ஒருத்தன் போய் எகிப்தை அட்டாக் பண்ணி எகிப்துல இருக்கிற விக்கிரகங்களால் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி போட்டு வந்துட்டான் அப்படின்னு சொன்னா அதுவே போதுமானது. ஆனா இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? கர்த்தர் தாமே மேகத்தின் மேல் ஏறி எகிப்துக்கு வருவாராம். அவருடைய பிரசன்ஸே டைரக்டா அங்க வருமா. வந்த உடனே அங்க இருக்கிற விக்கிரகங்களாம் குலுங்கி அசைக்கப்படும். இது நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வசனத்துல நடந்தது எகிப்துக்கு அவர் சொன்னது நடந்ததோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு ஒரு சம்பவம் நடந்தது. எங்க நடந்துச்சு? ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். One Samuel chapter five verses three and four வாசிக்கலாம்.
அஸ்தோத் ஊரார் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது, இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகம் குப்புற விழுந்து கிடந்தது.
ம் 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 ம்
அப்பொழுது அவர்கள் தாகோனை எடுத்து அதை அதன் ஸ்தானத்திலே திரும்பவும் நிறுத்தினார்கள்.
ம் ம்
அவர்கள் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது, இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகம் குப்புற விழுந்து கிடந்ததும் அல்லாமல் தாகோனின் தலையும் அதன் இரண்டு கைகளும் வாசற்படியின் மேல் உடைப்பட்டு கிடந்தது.
ம் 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 ம்
தாகோனுக்கு உடல் மாத்திரம் மீதியா இருந்தது.
ஓகே, இப்போ நல்லா கவனிங்க. உடன்படிக்கை பெட்டி என்றால் என்ன? உடன்படிக்கை பெட்டி, நம்ம அந்த சம்பவத்தை பத்தி தான் பேசுறோம். அதுக்கு ஆவிக்குரிய அர்த்தத்துக்கெல்லாம் நான் வரல. அந்த சம்பவத்துல யோசித்து பாருங்க. உடன்படிக்கை பெட்டி என்பது அந்த காலத்துல என்னது? அந்த உடன்படிக்கை பெட்டி மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள இருக்கும். தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வரும். தேவன் தன் ஜனங்களோடு கூட பேசுவதற்கு அந்த காலத்துல அந்த அந்த பீரியட்ல இருக்கிற மகா அந்த பிரதான ஆசாரியன் என்ன செய்வாரு? போய் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி ஒரு கையில தூப வர்க்கம், இன்னொரு கையில ரத்தத்தை எடுத்துட்டு போய் தெளிச்சுக்கிட்டே உள்ள போவாரு. தேவ மகிமையின் பிரசன்னம் இறங்கி வரும். தேவன் தன் ஜனங்களோடு கூட பேச வேண்டியதை பேசுவாரு. ஆசாரியன் எடுத்துக்கொண்டு போய் வெளியில சொல்லுவான். கரெக்டா? அப்போ உடன்படிக்கை பெட்டி தேவனுடைய பிரசன்னம் இறங்குகிற இடமாய் இருந்தது. முதலாவது விக்கிரகம் என்றால் என்ன, அதை புரிஞ்சுக்குவோம். ஏசாயா ரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். Isaiah chapter two verses seven and eight வாசிக்கலாம்.
அவர்கள் தேசம் வெள்ளியினாலும் பொன்னினாலும் நிறைந்திருக்கிறது.
ம் ம்
அவர்கள் பொக்கிஷங்களுக்கு முடிவில்லை.
ம் ம் ம்
அவர்கள் தேசம் குதிரைகளாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் ரதங்களுக்கும் முடிவில்லை.
ம்
அவர்கள் தேசம் விக்கிரகங்களாலும் நிறைந்திருக்கிறது.
ம்
தங்கள் கைகளின் கிரியையையும் தங்கள் விரல்கள் உண்டு பண்ணினதையும் பணிந்து கொள்ளுகிறார்கள்.
ம் ம் ஓகே, நல்லா கவனிங்க. பொன், வெள்ளி, குதிரைகள், ரதங்கள். ஓகே, என்ன சொல்றாரு திரும்ப திரும்ப ஆண்டவர்? தேசம் பொன்னினாலே வெள்ளியினாலே நிரப்பப்பட்டிருக்கிறது, குதிரைகளினாலே நிறைந்திருக்கிறது, ரதங்களினாலே நிறைந்திருக்கிறது. அதுக்கப்புறம் சொல்றாரு விக்கிரகங்களாலும் நிறைந்திருக்கிறது. ரைட்? இப்ப இந்த நாள் பொருளுக்கும் விக்கிரகத்துக்கும் என்ன சம்பந்தம்? பொன், வெள்ளி, குதிரை, ரதம். சொல்லுங்க பாப்போம். பொன் வெள்ளியை கொண்டாந்து ஆண்டவர்கிட்டயே படைக்க போறான். ஆண்டவரே உம்மை ஆராதிப்பதற்கு படைக்கிறேன் அப்படின்னு படைக்க போறானா? என்கிட்ட பொன் இருக்கு, என்கிட்ட வெள்ளி இருக்கு, நான் நினைச்சதை சாதிப்பேன். கரெக்ட்? அடுத்தது என்ன செய்வான்? குதிரை இருக்கு, யுத்தம் வருதா, ஆண்டவரே நான் உண்மையெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன், என்கிட்ட குதிரை இருக்கு, என்கிட்ட ரதம் இருக்கு, என்னால யுத்தம் செய்ய முடியும், I can do it. இது கொஞ்ச காலமா ரொம்ப உலகத்துல இருந்த ஒரு வார்த்தை போயிருச்சு. அது I you can do it, I can do it, you can do it. இன்னைக்கு ஒருத்தராலையும் do it பண்ண முடியாதுன்னு ஒரு கொரோனா காட்டிட்டு போயிருச்சு. அல்லேலூயா. ஒரு கொரோனா காட்டிருச்சு, உன்னால ஒன்னத்தையும் கழட்ட முடியாது, கீப் குவைட், ஷட் அப் அப்படின்னு சொல்லி கொரோனா நமக்கு காட்டிட்டு போயிருச்சு. புரியுதா உங்களுக்கு? மனுஷருக்கு விக்கிரகம் என்பது என்ன? வேற ஒண்ணு இல்லை, என் கைபலன், என் சாமர்த்தியம், எனக்கு இருக்கிற பொக்கிஷம், எனக்கு இருக்கிற சொத்து, எனக்கு இருக்கிற அந்தஸ்து, எனக்கு பின் இருக்கிற பணபலம் இருக்கா? இதெல்லாம் இதை இன்னமும் நீங்க நம்பிட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இன்னமும் விக்கிரகம் இருக்கு. We are called to depend on him for everything. ஆனா மனுஷன் என்ன செய்யறான்? தேவனை சார்ந்திருப்பதை விரும்பாமல் தன் கைகளின் கிரியைகளை அவன் சார்ந்திருக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுதான் இஸ்ரவேலின் ஜனங்க பண்ணாங்க. வாசிங்க அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம், Acts chapter seven and verse forty one.
அந்நாட்களில் ஒரு கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி அந்த விக்கிரகத்திற்கு பலியிட்டு தங்கள் கையின் கிரியைகளில் களி கூர்ந்தார்கள்.
ம் ம் ஓகே, இப்போ இங்க என்ன சொல்லுது? அந்நாட்களில் ஒரு கன்று குட்டியை உண்டு பண்ணி அந்த விக்கிரகத்திற்கு பலியிட்டு, அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது?
தங்கள் கையின்
என்ன சொல்லுது? பக்கத்துல இருக்கவங்க கையை பிடிச்சி குலுக்கி சொல்லுங்க, அவர்கள் கைகளின் கிரியைகள்ல களி கூர்ந்தார்களாம். ஏசாயா ரெண்டுல வாசித்தோம். என்னது? தங்கள் கைகளின் கிரியைகளை அவர்கள் பணிந்து கொண்டார்கள், ஆராதித்தார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்தியா நான் செஞ்சுட்டேன் பத்தியா, சாதிச்சிட்டேன் பத்தியா. இன்னைக்கு நான் சொல்லுவேன், இந்த சாதிச்சிட்டேன் கீதிச்சிட்டேன்னு சொன்னா அவனை போட்டு மிதிக்கணும்.
என்ன இவனுங்கெல்லாம் நம்மளை என்ன பண்றாங்க, நீ சாதி. உடனே நம்ம என்ன செய்யறோம்? சுய பலத்துல மாம்ச பலத்துல போய் தலை கீழே கவுந்து கடந்து ஆண்டவருடைய வழியை விட்டுறோம். அவர் நமக்காக வச்சிருக்கிறத விட்டுறோம். எதையோ ஒன்ன தேடி அலையிறோம், எதையோ ஒன்ன அடையணும்னு ஓடுறோம். ஆனா தேவனை விட்டு தூரமா ஓடிட்டு இருக்கோம். விக்கிரகம் நம் வாழ்க்கைய நிறைத்து கொண்டு இருக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விக்கிரகத்தை உண்டு பண்ணுவதற்காக பிசாசு பொன்னையும் வெள்ளியையும் குதிரையையும் ரதத்தையும் திரளாய் கொடுப்பான். நம்ம நினைச்சுக்கிறது கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் எங்க ஆசீர்வதிக்கிறார்? பிசாசு கொடுத்து போ போ போ, ஓடு ஓடு, தேவனை விட்டு தூரம் ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லி என்ன செய்யறான்? கொடுக்குறான். புரியுதுங்களா? எத்தனை பேருக்கு புரியுது? உங்க மாம்ச பலத்தை சார்ந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த இது ஏன் புரியுது எனக்கு இப்ப ஏன் கம்முன்னு இருக்கீங்கன்னு. ஏன்னா பிரச்சனை என்னன்னா எல்லாருக்கும் இது எங்கேயோ கொஞ்சம் இருக்கு. கரெக்டா? மாம்ச பலத்தை தான் சார்ந்து ஓடுறோம். எனக்கு தெரியும், எனக்கு அறிவு இருக்கு, எனக்கு பலன் இருக்கு, என்ன நடந்தாலும் நான் வெளியில வந்துருவேன். மாம்ச பலம், விக்கிரகம், மாயை, வேனிட்டி, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதது என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, இப்போ நல்லா கவனிங்க. ஏன் நம்ம கை பலத்தை சார்ந்து கொள்ளக்கூடாதுன்னு நினைக்கிறார் ஆண்டவர்? சிம்பிள். ஓகே, இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற மனநிலை என்ன? விக்கிரகம் என்றால் என்ன புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? என் கை பலத்தினாலே, என் சுய பலத்தினால நான் செய்வேன், நான் மகிழுவேன், நான் மேன்மை பாராட்டுவேன் சொல்றதெல்லாம் உங்க விக்கிரகம். இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற மனநிலை என்ன புரிஞ்சுக்கோங்க. ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். One Samuel chapter fifteen verse twenty three.
இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூன்ய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது.
ம் ஆ
நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவா இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான்.
ம் ம் ஓகே, சிம்பிளா சொல்ல போனா அந்த விக்கிரக ஆராதனைக்கு பின் இருக்கக்கூடிய மனநிலை என்ன? தேவனுக்கு நாங்க அடங்க மாட்டோம், தேவன் சொல்றதுக்கு நாங்க அடங்க மாட்டோம், எதிர்ப்போம். எதிர்க்கிறது மட்டுமல்ல, முரட்டாட்டம். நான் சிம்பிளா சொல்றேன், முரட்டாட்டம், இரண்டகம் அப்படின்லாம் வாஸ்து வாஸ்து ஒண்ணுமே புரியாம உட்காந்துருப்போம். தேவனுக்கு நான் அடங்க மாட்டேன். ரெண்டாவது, நான் நினைச்சத பிடிவாதம் பிடிச்சி சாதிப்பேன். புரியுதா உங்களுக்கு? இப்போ ரெண்டகம், இன்னும் இன்னொரு வச இன்னொரு வார்த்தை என்னமா இருக்காங்க?
முரட்டாட்டம்.
முரட்டாட்டம், இரண்டகம் அப்படின்றது என்ன அர்த்தம்? அடங்க மாட்டேன், பிடிவாதம் பிடிப்பேன். இதுதான் விக்கிரக ஆராதனையின் பின்னணியில இருக்கக்கூடிய மனநிலை. புரிஞ்சுட்டீங்களா? இப்போ இந்த மனநிலை ஏன் அகற்றப்பட வேண்டும்? ஏன் தேவன் இதை வந்து அகற்றி போடணும்? ஏன் என் பிரசனத்தை அனுப்புறேன், இதை அகற்றி போடுறேன்னு சொல்றாரு? அதற்கு காரணம், அவர் விரும்புறது நம்ம அவருக்கு அடிபணியணும், கீழ்ப்படியணும். அதுதான் அவருடைய பேசிக் ரெக்விசிஷன். நம்மகிட்ட எந்த ஆசீர்வாதத்தையும் பெறதுக்கு முன்னாடி இது ரெண்டு நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். சரி, இது என்னதான் செய்யும், என்னதான் பண்ணிட போகுது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாசிங்க சகரியா பத்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். Zechariah chapter ten verse two.
சுரூபங்கள் அபத்தமானதை சொல்லிற்று, குறி சொல்லுகிறவர்கள் பொய்யை தரித்தார்கள், சொப்பனக்காரர் வீணானதை சொல்லி வியர்த்தமாக தேற்றரவு பண்ணினார்கள். ஆகையால் ஜனங்கள் ஆடுகளைப் போல சிதறி மேய்ப்பன் இல்லாததினால் சிறுமைப்பட்டார்கள்.
ஓகே, என்ன சொல்லியிருக்கு? ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கீங்க ஒரு வார்த்தை. என்ன செஞ்சாங்களாம்? அந்த கலகம், இரண்டகம், பில்லி சூன்யம் இதெல்லாம் வந்த இடத்துல, சுரூபங்கள் வந்த இடத்துல, மாயை வந்த இடத்துல என்ன செய்யறாங்க? அபத்தமானதை சொல்லி குறி சொல்லுகிறவர்கள்
பொய்யை தரித்தார்கள்.
தூங்குகிற சபையே எழும்பு, நம்ம வாக்குத்தத்தமே எழும்பு சியோனே. முத வாரத்திலேயே தூங்குறீங்களே, எழும்புங்க, சொல்லுங்க. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அபத்தமானதை சொல்லுகிறது, பொய்யை தரிக்கிறது, வீணானதை சொல்லுகிறது, வியர்த்தமான தேற்றவு பண்ணுகிறது. மாயை, விக்கிரக ஆராதனை என்ன செய்து? பொய்யானதை தான் நமக்கு முன்னாடி நிறுத்துறது. ரைட்? உண்மை அல்லாததை உண்மை போல் சித்தரித்து நமக்கு முன் நிறுத்துகிறது. என்ன ஆகுது இதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான ஆறுதல் நமக்கு கிடைக்கிறது இல்ல, உண்மையானது நமக்கு கிடைப்பது இல்லை. மாயையை நம்பி வீணாகி கொண்டிருக்கிறோம். நான் சிம்பிளா சொல்றேன், இன்னைக்கு ரொம்ப பச்சையா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். கிறிஸ்தவம் எப்படி தெரியுமா இருக்கு இன்னைக்கு? ஆண்டவரே என் கைகளின் கிரியையை ஆசீர்வதியும், நான் செய்வதை ஆசீர்வதியும், என் காரியத்தை வாய்க்க பண்ணும், நான் நினைக்கிறதை எனக்கு தாரும். எங்கேயோ மாறுறோம் இல்லையா? ஆண்டவரே எனக்காக இதை கொஞ்சம் செஞ்சிருங்களேன், இதை கொஞ்சம் செஞ்சிருங்களேன், உங்க பிள்ளை இல்லை நான் எனக்காக செஞ்சிருக்கேன், நீ எப்படியோ நைஸ் பண்ணினாச்சும் வாங்கணும்னு நினைக்கிறோம். கரெக்ட் தானே? ஆண்டவர் சொல்றாரு, மாயையானது ஒருபோதும் உண்மையான ஆசீர்வாதத்தையும் ஆறுதலையும் கொண்டாடவே கொண்டாடாது. ஆகவே என்ன ஆயிருச்சு? அங்க சொல்றாரு பாருங்க, நீங்கள் எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறீங்க? ஆடுகளை போல சிதறி மெய்ப்பன் இல்லாததினாலே சிறுமைப்பட்டு போகிற நிலை, சிறுமைப்படுகிற நிலை. காரணம் என்ன? உண்மையான ஒரு மெய்ப்பன் இருக்கிறாரு, அந்த மெய்ப்பனை விட்டாச்சு. நல்ல மெய்ப்பன், ஜீவனை கொடுத்த மெய்ப்பன் இருக்காரு, அவரை விடு விட்டாச்சு. எதை புடிச்சுக்கிட்டோம்?
நம்ம சுயபலத்தை பிடிச்சுக்கிட்டோம், பொண்ணை பிடிச்சிக்கிட்டோம், வெள்ளியை பிடிச்சிக்கிட்டோம், குதிரையை பிடிச்சிக்கிட்டோம், ரதத்தை பிடிச்சிக்கிட்டோம், அவரை விட்டுட்டோம். விட்டதுனாலதான் சிறுமையும் சிதறடித்தலும் ஏற்படுகிறது. இப்போ ஏன் அந்த விக்கிரகத்தை நம்ம வாழ்க்கையை விட்டு அகற்றணும்? நம்ம வாசித்த பத்தொன்பது ஒண்ணு திரும்ப போவோம், அந்த வசனத்தை வாசிக்கலாம். Isaiah nineteen one.
எகிப்தின் பாரம்.
ம்
இதோ கர்த்தர் வேகமான மேகத்தின் மேல் ஏறி எகிப்துக்கு வருவார். அப்பொழுது எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும். எகிப்தின் இருதயம் தனக்குள்ளே கரைந்து போகும்.
ம் இப்ப என்ன சொல்றாரு? எகிப்தினுடைய விக்கிரகங்களை நான் அகற்றணும். ஏன்? இதை வந்து வேதத்திலிருந்து அந்த எகிப்தையே எடுத்துக்குவோம், எகிப்திலிருந்து அதை நம்ம லைஃப்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஓகே, எகிப்தின் விக்கிரகங்கள் ஏன் அகற்றப்படணும்? எகிப்தியன் யார்? எகிப்தியனை பத்தி முதல் முதல்ல நீங்க வேதத்துல நீங்க உங்களுக்கு ஞாபகம் வர்றது யார்? எகிப்து என்று சொன்னாலே என்ன ஞாபகம் வருது? இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தின ஒரு தேசம், கரெக்டா? இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தின தேசத்துடைய கரத்திலிருந்து கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு? தன் ஜனமாகிய இஸ்ரவேலை விடுவித்து வெளியில கொண்டாந்துட்டாரு. எத்தனை பேர் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கீங்க? விடுவிக்கப்பட்டிருக்கீங்களா? எகிப்திலிருந்து இஸ்ரவேலை விடுவிச்சு வெளியில கொண்டாந்துட்டாரு. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இஸ்ரவேல் எகிப்திலிருந்து விடுதலை பெறல. எகிப்திலிருந்து தேவன் இஸ்ரவேலை விடுவித்து வெளியே கொண்டு வந்து விட்டார். ஆனால் இஸ்ரவேலோ தன் காலம் முழுவதிலும் எகிப்தை விட்டு விடுதலை பெறவில்லை. நான் கதை சொல்லல, நான் புதுசா நூதனமா ஒன்றும் சொல்லல, வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். முதல்ல எடுத்துக்கலாம். எங்க வனாந்திரத்துக்கு வந்திருக்காங்க. வனாந்திரத்துல என்ன நடந்தது? எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். Numbers chapter eleven verses five and six. நல்லா தியானிச்சு வாசிங்க, ஏன்னா இது நம்ம வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணி பார்த்தே ஆகணும் நம்ம. Read it. Numbers eleven five to six.
நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம்.
ம் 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 ம்
இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது.
ம் ம்
இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள்.
ம் ஓகே, நல்லா கவனிங்க. இதுதான் விக்கிரகத்தினுடைய மாயை. அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, வனாந்திரத்துல நடந்துட்டு இருக்கான், கரெக்டா? வனாந்திரத்துல ஆண்டவர் இவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணாரு?
தேவன் அவங்களுக்கு செய்யறதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு செய்யறாரு. பகலிலே மேகஸ்தம்பம். ஏன்? வனாந்திரத்துல வெயில் கொளுத்தும், அவங்களால நடக்க முடியாது, சோர்ந்து போயிருவாங்க, மயக்கம் வந்துரும். மேகஸ்தம்பத்தை அனுப்பு, என் ஜனத்தை மூடு. நைட்ல அக்கினி ஸ்தம்பம். ஏன்? வெளிச்சம் வேணும். மிருகம், காட்டு மிருகம், நாட்டு மிருகம் எது வந்தாலும் இவங்களை பாதுகாக்கிறதுக்கு நான் நெருப்பா நான் அங்க நிப்பேன், சத்ரு வந்தாலும் இருப்பேன் நானு. யோசித்தாரா ஆண்டவர்? யோசித்து யோசித்து செய்யறாரு. அப்போ மன்னாவை கொடுத்தாரே, அந்த மன்னா எப்படிப்பட்டதா இருந்திருக்கும்? இவன் வனாந்திரத்துல நடந்து போகும்போது அவன் போற வழிக்கு தேவையான பெலன், அவனுக்கு தேவையான வைட்டமின்ஸ், மினரல்ஸ். ஐயோ கேடுகட்ட பயல, நமக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம சாப்பிட்டு பெலன் அடைஞ்சிருப்போம். இவங்க அதை விட்டுவிட்டு எதை யோசிக்கிறாங்களா? இலவசமாய் கிடைத்த மச்சங்கள். என்னமோ பார்வோன் கொடுத்து வா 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 இஸ்ரவேலரெல்லாம் வாங்க, டெய்லி என் பேலஸ்க்கு வாங்கப்பா, ஹாஃப் கிலோ மீன் ஃப்ரீ, எல்லா வீட்டுக்கும் ஃப்ரீ. இன்னைக்கு கொடுக்குற ஃப்ரீ மாதிரி என்னமோ கொடுத்த மாதிரி. கல்லை விட்டுறதுக்கே அவன் என்ன கொடுக்கல, வைக்கோலையும் அதற்கு தேவையான அந்த மண்ணையும் அவன் கொடுக்கல. இவன் போய் தேடிட்டு வந்தான், களிமண்ணை தேடி எடுத்து அவன் பிரிக்ஸை வெட்டி கொடுக்குறான் பார்வோனுக்கு. கரெக்ட் தானே? என்ன முழிக்கிறீங்க என்னை பார்த்து? ஆ? என்ன செஞ்சான் பார்வோனு? அவன் ராஜ்யத்தை கட்டுறதுக்கு, அவனுக்கு ஸ்டோர் ஹவுஸ் கட்டுறதுக்கு தேவையான செங்கலை கொடுக்கல, செங்கலை உண்டாக்குறதற்குரிய ரா மெட்டீரியல் கொடுக்குற. அவன் சொல்றான், போ போய் தேடி எடுத்துட்டு வா, ஆனாலும் நீ அதே அளவு செங்கல் தான் வெட்டி கொடுக்கணும். இந்த பார்வோனா இலவசமா மீன் கொடுக்குறான். இலவசமா மீன் எங்க இருந்துங்க வந்திருக்கும்? இவன் போய் நைல் நதியில தூண்டில் போட்டு அல்லது வலைய போட்டு புடிச்சிட்டு வந்து வீட்டுல சுட்டு சாப்பிட்டாதான் மீன். புரிஞ்சதா? என்னது இது? திரும்ப கைபலன். எத்தனை பேருக்கு புரிஞ்சது? இலவசமாய் மீனுன்னு சொல்றான், ஆனா அவன் கைபலன், அவன் பிரயாசம் அதுல இருந்தது. இங்க காலை கட்டி போட்டு உட்கார்றா, நான் உனக்கு இருக்கிற இடத்துல மண்ணாவை அனுப்புறேன்னு அவனை சுத்தி மண்ணாவை போடுறாரு. முட்டாள் பையன் என்ன சொல்றான்? ஆண்டவரே எனக்கு இது வேண்டாம், எனக்கு எகிப்தின் கொமட்டிக்காய்களையும் வெங்காயங்களையும் நாரி போன எல்லா வெங்காயத்தையும் வெள்ளைப்பூண்டையும் போட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுறான். வெங்காயத்தை சாப்பிட்டு யார் பக்கத்துலயாச்சும் போங்க, உங்களை ஒரே தள்ளு தள்ளி விட்டுருவாங்க. இவனுக்கு அதுதான் ஆசையா இருக்கான். ஆண்டவர் கொடுக்குற மண்ணா, அந்த மண்ணாவை அழகா டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதனுடைய ருசி இப்படி இருக்கும், அதனுடைய மனம் இப்படி இருக்கும்னு அவ்வளோ அழகா டிஸ்கிரைப் பண்றாங்க. உங்களை தம்மண்டையிலே சேர்த்து கொண்டதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. சரி, ஏன் அவர் பிரசனத்துல வரணும்? ஏன் பிரசனத்தை சுமக்கணும்? ஏன் இந்த விக்கிரகங்கள் அழிக்கப்படணும்? இதனுடைய விளைவுகள் என்ன? ஏசாயா ரெண்டு பதினொன்னு, Isaiah chapter two verse eleven ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டாம் அதிகாரத்துல எட்டு ஏழு எட்டு வசனங்கள் வாசித்தோம். அங்க என்ன சொல்லிச்சு? மனுஷர் தங்கள் கைகளின் கிரியைகளை வணங்கினார்கள்.
மேன்மை பாராட்டி அதை வணங்கினாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த வசனம் வருது. சோ அதனுடைய தொடர்ச்சி தான் இது. ஏன் அந்த விக்கிரகங்களை அழிக்கிறார்? வாசிக்கலாம். ஏசாயா ரெண்டு பதினொன்னு.
நரரின் மேட்டிமையான கண்கள் தாழ்த்தப்படும், மனுஷரின் வீராப்பும் தணியும்.
ஆ ஆ
கர்த்தர் ஒருவரே அந்நாளில் உயர்ந்திருப்பார்.
ஓகே, என்ன சொல்லுது? மேட்டிமையான கண்களை தாழ்த்தி போடுவேன், வீராப்பெல்லாத்தையும் கிழிச்சு போட்டுருவேன். ஹல்லேலூயா. எதுக்காக? நம்ம தாழ் தாழ்மையாய் இருந்தால்தான் நமக்குள் இருந்து கர்த்தர் உயர்ந்திருக்க முடியும். விக்கிரக விக்கிரகத்தின் கிரியை உங்களுக்குள் இருக்கிற வரைக்கும் நீங்க உங்களையே தான் உயர்த்துவீங்க. ஆனா என்னைக்கு தேவ பிரசன்னத்துல வந்து அவருடைய பிரசன்னத்தினால் அந்த விக்கிரகங்கள் அசைந்து போகிறதோ அன்றைக்கு நீங்கள் உங்களை அல்ல அவரை மேன்மைப்படுத்துவீர்கள். ஹல்லேலூயா. You will lift him up. நான் என்னவானாலும் பரவாயில்ல, என் ஆண்டவர் மட்டும் உயர்ந்து இருக்கணும். விலையேற பெற்றவர் அவர் உயர்ந்திருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்த்தர் உயர்ந்திருப்பார் ஆனால் மெய்யாகவே அவர் தான் ஆளுகை செய்கிறார். இல்லையா? நீங்க தேவ பிரசனத்தை நாடி வந்து அந்த பிரசனத்துக்குள்ள வந்து வச வரதுக்கு மூணு கண்டிஷன் சொல்லிட்டேன். கீழ்ப்படிதல், வெளிப்பாடு, அழைப்பின் உறுதி. மூணு இருந்தா பிரசன்னத்துக்குள்ள வர்றது மட்டும் இல்ல, பிரசன்னத்தை சுமந்து கொண்டு போகிறவர்களா இருப்பீர்கள். நீங்க சுமந்து போனீங்கன்னா கர்த்தர் மகிமைப்படுவார், நீங்கள் தாழ்மையோடு கூட இருப்பீர்கள். தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளித்து கொண்டே இருப்பார். கிருபை மட்டும் போதுங்க. கிருபை இருந்தா எல்லாமே வாழ்க்கையில இருக்கும். கிருபை இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது வாழ்க்கையில. ரெண்டாவதாக, ஏன் நீங்கள் அந்த பிரசன்னத்துக்குள்ள வரணும், ஏன் சுமக்கணும், ஏன் விக்கிரகங்கள் அழிக்கப்படணும்? ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், டூ கொரிந்தியன் சிக்ஸ் சிக்ஸ்டீன்.
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
ம்
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே.
ம் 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 ஆ எத்தனை பேருக்கு ஆசையா இருக்கு ஆண்டவருடைய ஆலயம்னு சொல்லப்படணும், எனக்குள்ள அவர் வாசமா இருக்கணும், நான் அவர் ஜனம், அவர் என் தேவன் சொல்லி உலகம் சொல்லணும்னாக்கா உங்களுக்குள்ள விக்கிரகம் இருந்தா நீங்க அதை செய்யவே முடியாது. You cannot have a truck with darkness if you want to display the light. வெளிச்சத்தை வெளிக்காட்டணும்னா விக்கிரகத்தை உள்ள வச்சுக்கிட்டு நீங்க வெளிச்சத்தை வெளிக்காட்ட முடியாது. விளங்குதா? மாயையை உள்ள வச்சுக்கிட்டு நீங்க வெளிச்சத்தை வெளிக்காட்ட முடியாது. மெய்யானதை நீங்கள் ஒருபோதும் உலகத்திற்கு கொடுக்க முடியாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உள்ள வந்தேன்னா, என் பிரசனம் வந்துச்சுன்னா தாகோன் விழுந்து தலை குப்புற விழுந்து ஒட்டஞ்சி நிர்மூலமான மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கிற விக்கிரகங்கள் எல்லாம் முறிந்து விழுந்து ஓடிப்போம். ஹல்லேலூயா.
மூன்றாவதாக சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்பது வாசிமா.
பொய்
Psalm one hundred nineteen verse twenty nine.
பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும்.
ம் ஓகே, வேதத்தை கற்றுக்கொள்ளணும்னா பொய் வழின்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா? அந்த இடத்துல விக்கிரகம் என்ற வார்த்தை வருகிறது. The same word that is used for விக்கிரகம், அதுதான் அங்க வருது. பொய் வழியை என்னை விட்டு விலக்கி, ரைட்? என்ன சொல்றாரு? அதை விலக்குனா தான் என்ன வரும்? உம்முடைய வேதத்தை எனக்கு நீர் அருள் செய்ய முடியும். வேதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? அதுதான் எல்லாம், அதுதான் நமக்கு போஜனம், அதுதான் தேவனுடைய சத்தத்தை நமக்கு கேட்க பண்ற பொருள். விளங்குதா? The word of God, அதை நம்ம கேட்கணும், காதார கேட்கணும், உள்ளத்தால புரிஞ்சுக்கணும், அதுல நடக்கணும். அப்படின்னா எனக்குள்ள பொய் வழி, மாயை, விக்கிரகம் அகற்றப்பட்டால்தான் நான் அந்த மெய்யான வழிக்குள் நான் வர முடியும்.